ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி. என்னுடைய உபாசன தெய்வமான விஷ்ணு துர்க்கையை வணங்கி இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வார ராசி பலன்கள் வீக்லி பலன் 23/3/2025 முதல் 29/3/2029 வரை 25 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 29/3/2025 ரெண்டு முக்கியமான நாட்கள். ஒன்று அமாவாசை, சர்வ அமாவாசை வருகிறது. இன்னொன்று சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படி நடக்க இருக்கிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் அதாவது வக்ரகதியில் இருக்கார். மீனத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கும்பத்தில் வக்ரகதியில் சனி பகவானோடு இணைந்திருக்கிறார். ராசிநாதன் 9ஆம் இடத்தில் இருக்கலாம், ஆனால் வக்ரகதியில் இருப்பது சிறப்பு தானா என்றால் உண்மையிலே ஒரு மைனஸ் தான். இருந்த போதிலும் உங்களுக்கு மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. அதாவது மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மிதுன ராசி. குரு பகவான் பாருங்கள், 7க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருந்தாலும் 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சிறப்பான ஒரு நிலை. 5ஆம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் உங்களுக்கு 10இல் அமர்ந்திருக்கிறார். இதையும் தாண்டி உங்களுக்கு 10ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். இருக்கிற இடத்தை விரிவாக்கம் பண்ணக்கூடியவர் ராகு பகவான். அப்போது கிரகங்களுடைய சஞ்சார நிலை இந்த வாரம் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரம் ஒரு உன்னதமான அற்புதமான ஒரு வாரமாகத்தான் விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. முதல்ல ராகு 10இல் இருக்கார், அதை பார்க்கலாம். 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறாருன்னு சொன்னால் இருக்கிற இடத்தை விரிவாக்கம் பண்ணக்கூடியவர் ராகு.
அதாவது 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் வந்து நீங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் தொழில், அதாவது தொழில் ஒரு கடை வச்சுருக்கீங்க, கடையில் வர்ற கஸ்டமர் வந்து பார்த்து என்னண்ணே கடை இப்படி இருக்குது, நீங்கள் நாங்கள் தான் காசு தரேண்ணே, இதை பார்த்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுங்கண்ணே, விரிவாக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வர்ற கஸ்டமரையும் உங்களுக்கு உதவக்கூடிய முன் வருவார்கள். யோசனை செய்து ஒவ்வொருத்தரும் காசு தரேன்னுவாங்க. நண்பர்கள், உறவினர்கள் வட்டாரம், இப்படி நீங்கள் அவங்களா காசு கொடுக்குறது அதெல்லாம் வாங்கி வாங்கி நீங்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். கடைசியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 5 லட்ச ரூபா இருந்தால் போதும் விரிவாக்கம் பண்ணலாம்னு நினச்சிருப்பீங்க. கடைசியில் ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு மேலே கைக்கு வந்து சேரும். அப்போது வரக்கூடிய காசு என்ன பண்ண முடியும்? நீங்கள் அப்படியே நீங்கள் தொழிலில் தான் போட முடியும். தொழிலில் போட்டிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து தொழில்துறை வளரும், தொழில் லாபத்தை ஈட்டி தரும். கண்டிப்பாக நேரம் நல்லா இருக்குது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய தருணம் தான். ஏன்னா 10ல் ராகு இருந்தால் தொழில் பிரம்மாண்ட நிலைக்கு இருந்து 10 ரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல 10 ரூபா கட்டே கொடுப்பார். அந்த அளவுக்கு ராகு பகவான் வந்து ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர். ஆதலால் உங்களுக்கு தொழில்துறையில் வளர்ச்சி இருக்குமா? கண்டிப்பாக வளர்ச்சி இருக்கும். இப்போ உத்தியோகம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் ஏனோ தானோன்னு இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய நேரம், ப்ரமோஷன் கிடைக்கும், ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கும். இது எல்லாமே கிடைச்சி உங்களுக்கு சந்தோஷம் மிகுதி ஏற்படும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு. இல்லை படித்து முடித்த இளைஞர்கள் நீங்கள் வேலைக்கு போகலாமா இல்லை தொழில் பண்ணலாமான்னு ஒரு ஜோசியரை அணுகி நீங்கள் கண்டிப்பாக தொழில் பண்ணுறதா இருந்தால் தொழில் துவங்குங்கள். நல்ல சிறப்பாக தொழிலை துவங்கி நீங்கள் நல்லா அருமையாக பண்ணி லாபத்தை ஈட்டுவீர்கள். அல்லது உத்தியோகம் பார்க்கணுன்னா எந்த துறையில் நீங்கள் உத்தியோகத்துக்கு போகணுமோ அந்த துறைக்கே நீங்கள் போவீங்க, கண்டிப்பாக சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் பாருங்கள், electrical, electronical goods, computer, laptop போன்ற நிறுவனங்கள் தயாரிப்பாளர்கள், அதை தயாரிக்கிறவங்க, அதை சேல்ஸ் பண்ணக்கூடியவர்கள், அதை சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள். சுக்கிரன் 10ல் இருக்கார், அஞ்சிக்குடையவன் 10ல். அப்போ கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலம். வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்கள் பயணப்படுவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு வேலை இல்லாமல் வீட்டில் இருக்க முடியாது, அந்த அளவுக்கு பிஸி ஷெட்யூலாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே ஒரு படம் ஒரு சீரியல் பண்ணியிருந்தாலும் இன்னொரு படத்துக்கோ சீரியலுக்கோ உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுப்பாங்க. நீங்களும் அதில் வேலை செய்ய துவங்குவீங்க. உங்கள் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இன்டீரியர் டெக்கரேஷன் ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டர்ஸு, இந்த வீட்டுக்கு வந்து பெயிண்ட் பண்ணுறாங்க இல்லையா பெயிண்டர்ஸ், அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக ஒரு நேரம் இது. ஏன்னா இது வெயில் காலம் இல்லையா. ரெண்டாவது எல்லாரும் சில நேரத்தில் வீட்டில் சுப விசேஷங்கள் வைத்திருக்கிறவங்க வீட்டை ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க, கலரிங் பண்ணுவாங்க, பெயிண்டிங் பண்ணுவாங்க, இதெல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்க இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவாங்க. சிறப்பான ஒரு அம்சமான ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. அதுலேயும் பாருங்கள், உங்களுக்கு இந்த சூரியன் முயற்சி ஸ்தானாதிபதி 10ல் இருக்கார். அப்போ எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அரசாங்கத்தால் அனுகூலம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொற்காலம், தந்தைக்கும் யோகம் மிகுந்த ஒரு நேரமாக காலமாகத்தான் இது விளங்குகிறது என்று சொல்லலாம். மற்றபடி இந்த குரு பாருங்கள், 7 குடையவன் 12ல் இருக்கார். அப்போ உங்கள் வீட்டில் உங்கள் மகனோ மகளோ யாராவது வெளிநாட்டில் இருக்காங்கன்னா அவங்கள பார்க்குறதுக்கு உங்கள் குடும்பத்தில் நீங்களோ உங்கள் மனைவியோ வெளிநாடு போகக்கூடிய நிலை ஏற்படும். சந்தோஷமாக போயிட்டு வருவீங்க. இதுதான். இல்லை ஒரு சிலர் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்காக முயற்சி பண்ணி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். 10ஆம் இடத்த அதிபதி 12ல் இருக்கார் அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய வருமானங்களை நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் தொழிலில் போட்டு தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மொத்தத்தில் 7 குடையவன் 12இல் மனைவி அல்லது கணவன், அதாவது வாழ்க்கை துணையால் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்பட்டாலும் அது சுப செலவே. அதே நேரத்தில் 10 குடையவன் 12ல் இருக்கிறதால வரக்கூடிய வருமானத்தை அப்படியே நீங்கள் வீட்டுக்கு எடுத்துக்காமல் அப்படியே நீங்கள் வந்து அதை வளர்ச்சிக்காக, தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் அப்படியே போட்டு அதை ரொட்டேஷன் பண்ணுவீங்க. அது நல்ல ஒரு சுப செலவாகத்தான் அமையப்போகிறது என்று சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு ராசியில் செவ்வாய் இருக்கிறது வழக்கத்தை விட கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். ஏன்னா செவ்வாயே ஒரு பதட்டம் தான், ஒரு மூர்க்க குணம்னு சொல்லணும், பதட்ட குணம்னு சொல்லலாம், அவசர கொடுக்குன்னு சொல்லலாம். நீங்கள் நிதானமாக செயல்படக்கூடியவர்கள். இப்போ செவ்வாய் ராசியில் வந்து அமர்ந்ததால் கொஞ்சம் அவசர கொடுக்கையாக ரொம்ப ஸ்பீடாக வேலை பார்ப்பீங்க. இருந்தாலும் கிரகங்களுடைய ஆளுமை உங்களை நல்வழிப்படுத்தி நல்ல சாதிக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படுமா? ஏற்படும். 4ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ரொம்ப அழகாக சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இன்னும் ஒரு சிலர் வண்டி கூடுதலாக சரி இவர் ஆட்டோ இன்னொரு ஆட்டோ வாங்கி விடலாம் அப்படின்னு இது பண்ணக்கூடிய ஒரு டாக்ஸி வச்சுருக்கிறவங்க இன்னொரு டாக்ஸியும் லைனில் விடலாம் அப்படின்னு விருப்பப்பட்டு நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் சிறப்பான காலம். மற்றபடி உங்களுக்கு செவ்வாய் 4ஆம் பார்வையாக பார்க்குறார், குருவும் பார்க்குறார். அதனால் கட்டிட வேலை செய்பவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு உன்னதமான காலம். அதுலேயும் குறிப்பாக கேது அங்கே அமர்ந்து குரு பார்க்குறாருன்னும் போது உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல கேடு கிடச்சி நல்லா அருமையாக படிப்பீங்க. நல்ல அற்புதமாக படித்து சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். சுகவாசியாக இருக்க போகிறீர்கள். தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய்மாமன் வழி சொந்தங்கள் கூட உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நிலை. எதிரிகளால் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. மற்றபடி கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க. சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சனி பகவான் 9இல் இருந்தாலும் உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் 10க்கு வர்றதால நிதித்துறை, நீதித்துறை பணியாற்றக்கூடிய அன்பர்கள், ஆசிரியர் பெருமக்கள், குருமார்கள், மத நல்லிணக்க அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். மொத்தத்தில் புதன் சனி 9இல் இருந்தாலும் இந்த கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றும் அன்பர்களுக்கு கூட ஒரு உன்னதமான காலகட்டம். 8ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். ஆதலால் எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது. மாறாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். உங்களுக்கு 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அதே போல் 3ஆம் இடத்தையும் பார்க்குறதால இளைய சகோதர சகோதரிகளுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அல்லது சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவுகள் வைக்கலாம். மற்றபடி இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் 24, 25, 26 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் இந்த வேலை பார்க்குற இடத்துல சூதனமாக நடந்துக்குங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. நீங்கள் வரக்கூடிய பிரச்சனை பாதியாக குறைஞ்சிவிடும். ஏன்னா நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. மற்றபடி நீங்கள் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள், விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஒரு புரட்சிகரமான ஒரு சந்தோஷமான ஒரு வாரமாக அமையப்போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.